நெல்லை கேடிசி நகர் அருகே ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தூத்துக்குடி ஆறுமுகம் மங்கலத்தைச் சார்ந்த மென் பொறியாளர் கவின் அவர்களின் தந்தை மனமுடைந்து பேசும் காட்சி பார்ப்பவர்களின் கண்களில் கண்ணீரையும் வேதனையையும் வரவைத்துள்ளது.
பையன் பழகுனால அவன் மவளை வெட்ட வேண்டியதானே? மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்கவே மாட்டோம். அவன் மவன் அவ்வளவு தேவையா தானே? ஏழு வருஷம் பழகுதான் அவன் அவன் கற்பை எழுதிருக்க மாட்டான் என் பையன்கிட்ட. ரெண்டு பேரையும் வெட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவான், சரி பரவாயில்லன்ட்டு. அவன் மவளை மட்டும் வெட்டமா? அவன் மவளை வெட்டி இருந்தா நான் பாராட்டி இருப்பேன். என் பையன் சேர்த்தாலும் ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் வந்திருக்காது எனக்கு. நீ அவளை வெட்டுவான் மவளை தாயலு இல்லையே, ஒரு சொட்டு கண்ணீர் வராது என் கண்ணுல. சந்தோஷம், ரைட்டு. தேவடியா பாய் அங்கிதா மேடம் பிடிக்கும்ல. நீங்க எஸ்சினாலே நைட்டு பன்னெண்டு மணி தட்டி கிளவியில வந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் எஸ்ஏனாப்ல நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? ஒரு எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான்ல. அவன் தலைமறைவு தலைமறைவு என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன் எங்க ஜாதிக்கா விரோதி அவன். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல சார். தலைவர் திருவள்ளுவர் நாலாருக்கு வாரன்றாரு சட்டம் அங்க பாராளுமன்றம் ஒழிப்பேன் மேடம். என் பையன் பையன் ஐக்கிய கூட கொண்டு போவானா? அவன் மவளை வெட்ட நீ நீ அவன் மவளை வெட்டு, நான் பாராட்டுவேன். அந்த தேவட மட்டும் அவன் வீட்டுல வச்சிருக்கான். உன் மவளை வெட்டேன், என் பிள்ளை வெட்டுதிய. ஓ மவ தானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து காரில் விட மேய்ச்சிருக்கான்.